அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 24/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:25. சூரிய லக்னம் தனுசு. அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். பயனுள்ள திட்டங்களை நீங்கள் திட்டுவீங்க. இது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகப்படியான பண வரவு ஊக்கத்தொகையாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அன்பை உங்க துணையிலத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை இன்று கவனத்துடன் பணியாற்றுவீங்க. உங்களை மேம்படுத்தி கொள்ளும் வகையில் பணியாற்றுவீங்க. இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகம் செலவாகக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் பண விஷயத்துல கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உணவில் கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ளதாக இருக்காது என்றாலுமே வருத்தப்படுவதை குறைத்து கொண்டு உங்களுக்கு விருப்பமான விஷயங்களுக்காக நேரத்தை நீங்க திறமையுடன் பயன்படுத்த வேண்டும். தியானம் பயிற்சி சிறந்தது. குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் தெளிவான எண்ணம் வேண்டும். இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அன்றாட பணிகளுடன் வேறு பணிகளை நீங்க ஆற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் முறையாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உறவு பிணைப்பு பாதிக்கப்படும். அதிர்ஷ்டமான நிதி நிலைமை காணப்படாது. பணம் சம்பாதிக்கும் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். முடிந்தவரை பதட்டமின்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். மிகவும் அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. உங்கள் முடிவெடுக்கும் திறமையில முன்னேற்றம் காணப்படும். உங்களிடம் உறுதி காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலையில இருப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கருத்துக்களை உங்க துணை இடத்துல இனிமையாக பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்கள் சேமிப்பு நிலை உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய நாள். பணியிடத்துல பரபரப்பு காணக்கூடிய நாள். திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணியாற்றினால் எல்லா பணிகளையுமே நீங்கள் எளிதாக முடிக்கலாம். ஒருவரை ஒருவர் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொள்வதும் அதுவும் கஷ்ட நேரங்களை பரிமாறிக்கொள்வது உங்களுக்கு உறவுல மிகவும் அவசியமாக இருக்கு. விரும்பும் வகையில் இன்று நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன்கள் மூலம் உங்களுடைய அன்றாட தேவைகளை நீங்கள் எளிதாக சமாளிக்கலாம். உங்களிடம் அதிக பணம் இல்லாவிட்டாலும் இருக்கும் பணத்தை எப்படி வாழ வேண்டும் என்று அறிந்து கொள்வது நல்லது. உங்களுடைய உடல்நலத்தை நீங்கள் சீர்படுத்தி இயலும் வாய்ப்புகள் உங்களுக்கு காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல் மற்றும் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் தரும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தியானம் மேற்கொள்வது சிறந்தது. செயல்களை திட்டமிட்டு மேற்கொண்டு அதன்படி முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவை உங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும். தேவையற்ற செயல்கள் செய்வதை நீங்க தவிர்க்க முடியும். உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உறவு சம்பந்தமான விரும்பும் வெறுப்புகளை நீங்க பற்றி உங்க துணையிடத்துல பேசி தெரிந்து கொள்ள வேணும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வும் உறவு பிணைப்புல வலுவும் ஏற்படலாம். பயணத்தின் போது பணத்தை உங்களுடைய கையில் கொண்டு செலுத்தும் போது கவனம் தேவை. பயணத்தின் போது குறைந்த அளவுல பணத்தை நீங்கள் எடுத்து செல்வது நல்லது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, அதிகப்படியாக செயலாற்றினால் வெற்றியை காண நேரிடலாம். உங்களின் நகை மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் பாதகமான விளைவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். நீங்கள் சாதாரணமாக செய்வதை விட இன்று கூடுதலாக செயல்பட வேண்டும். என்றாலுமே திட்டமிட்டு செயலாற்றினால் நன்மை காணலாம். பணியின் தரத்தில் உங்களுக்கு கவனம் தேவை. வேலை தொடர்பான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்க துணை உடனாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். உங்கள் அன்பும் அரவணைப்பும் உங்கள் இருவருக்கும் இடையான உறவை வளர்க்க இயலும். உங்களிடம் அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவர் உங்களுக்கு அன்பை செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தை சேமிப்பது அதுவும் இன்று சேமிக்க மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கு.
உங்களுக்கு வெறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று அறிந்து கொண்டு செல்வது நல்லது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் அமைதியாக எந்த தடைகளும் இன்றி காணப்படலாம். விருச்சகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும். இதன் மூலம் அமைதியும் உங்களுடைய எண்ணத்துல தெளிவும் இருக்கும். வெற்றிக்கு இதுவே முதல் காரணமாக அமையும். இன்றைய நாளை சிறப்பாகுங்கள். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அன்றாட பணிகளை கூட நீங்கள் கவனமுடன் கையாள வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் அதிகமாக முடிக்கக்கூடும் என்பதால் சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதில் தேவையற்ற தடைகளை நீக்கி உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேச வேணும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேச வேணும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. இதனால் உங்களால் சமாளிக்க இயலும் என்பதால் கவலை வேண்டாம். வரவு செலவு மற்றும் செலவை கண்காணிக்க வேண்டும். அதை சிறப்பாக நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பதட்டப்படாமல் இருப்பதும் தேவைப்படும் பொழுது ஓய்வெடுக்க வேண்டியதும் நல்லது. கட்டுப்பாட்டுடன் இருங்கள். நீங்கள் அதிகம் பதட்டப்படாமல் கால் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். அக்கம் பக்கத்தாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். இன்று அனைத்துமே சிறப்பாக நடக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நீங்கள் பாராட்டக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு மற்றும் திறமை வெளிச்சத்திற்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் பங்கு கொண்ட மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருந்து பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை வேறு நாளைக்கு தள்ளி போடுங்கள். பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்தால் பலன்கள் கிடைக்கும். உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிகமான பணிகளை நீங்கள் எளிதாக கையாளலாம். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேணும். உங்களுடைய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் கவனமாக பேச வேணும். அன்பாக பழகுவதன் மூலம் நேர்மறையான விளைவுகள் காணலாம். நீங்கள் அதிகமாக செலவு செய்வீங்க. இதனால் சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, சிறப்பான பலன்கள் கிடைக்காது என்றாலுமே அமைதியாக செயல்களை கையாண்டால் சரியாக செயலாற்றலாம். செயல்களை பொறுமையுடன் கையாள வேண்டும். முன்கூட்டியே திட்டமிடல், அதன்படி நடந்து கொள்வது. கடினமான பணிகளை நீங்கள் சரியான விதத்தில் கையாண்டால் உங்களுடைய சுமை குறையும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் மறக்க முடியாத நாளாக இருக்கு.
முறையாக திட்டமிட்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சம்பாதிக்கும் பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களுக்கு தேவையாக இருக்கும். என்றாலுமே சூழ்நிலைகளை புரிந்து கொண்டால் எது தேவை எது தேவையில்லை என்று அறிந்து உங்களை நீங்கள் உணர்வீங்க. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். வெற்றியின் உச்சத்திற்கு செல்வீங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணைக்கும் உங்களுக்கும் இடையே இனிமையான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்னைக்கு முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.